Hello viewers, இனி நாம பார்க்க போறது One Piece episode 54, Precursor to the New Adventure, Apis, a Mysterious Girl. Open பண்ணா போன எபிசோடு நம்மளால சக்சஸ்ஃபுல்லா கப்பல்ல ஏறி ஒரு வழியா கிராண்ட் லைனுக்கு பக்கத்துல இருக்க லைட் ஹவுஸ்க்கு வந்துட்டாங்க. ஆனா இன்னும் டிஸ்டன்ஸ் போக வேண்டியிருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்க டிராவல் பண்ண டிஸ்டன்ஸை பார்க்கும்போது இனி கிராண்ட் லைனுக்கு போக வேண்டிய டிஸ்டன்ஸ் கொஞ்சம் கம்மி தான். அப்படியே கட் பண்ணா ஏகப்பட்ட மெரைன் கப்பல் வந்துட்டு இருக்கு. அதுல ஒரு கப்பல்ல ஒரு குட்டி பொண்ணு வெளியில மழை அலை இடின்னு எல்லாத்தையுமே வியந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த டைம் யாரோ வர்ற சவுண்ட் கேட்கும், உடனே போய் ஒளிஞ்சுக்குவா. வந்தவன் இவளுக்கு சாப்பாடு கொடுக்க வந்திருப்பான். ஆனா ரூம்குள்ள பார்த்தா ஆளை காணோம். ஐயோன்னு பீதியாகி எங்க போனா எங்க போனான்னு உள்ள வந்து செக் பண்ண ஆரம்பிப்பான். ஆனா அந்த குட்டி பொண்ணு நேக்கா கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கா. இவன் அங்க தேடிட்டு இருக்க அந்த கேப்ல வெளியில ஓடி எஸ்கேப் ஆக ட்ரை பண்ணுவா. ஆனா கால் தடி விழுந்து மாட்டிக்குவா. அவ்வளவுதான், சட்டையோட புடிச்சு தூக்கி என்கிட்டயே எஸ்கேப் ஆக ட்ரை பண்றியா, பேசாம இருந்தா ஒண்ணும் பண்ண மாட்டேன், இல்லன்னா பிச்சு புடுவேன் பிச்சும்பான். இழுச்சுக்கிட்டே பாப்பா திடீர்னு காட்டுத்தனமா கத்த ஆரம்பிச்சிருவா. என்ன விடுங்க என்ன விடுங்க, நான் போகணும் போகணும்னு. ஏன் இப்படி லூசு மாதிரி கத்திட்டு இருக்க, பேசாம இரு பேசாம இருன்னு சொல்லிட்டே இருப்பான். அந்த டைம் கண்டமேனியை கையை கால ஆட்டினவ அடிக்க கூடாத இடத்துல டங்குன்னு ஒரே அடி. அவ்வளவுதான், எந்த ஒரு அசைவும் இல்லாம அப்படியே உறைஞ்சு போயிருவான். அவளையும் வேற விட்டுருவானா. அந்த கேப்ல பை பை சொல்லிட்டு அவ எஸ்கேப். எங்க தப்பிச்சு ஓடினாலும் கப்பலை தவிர வேற எங்க போக முடியும். சோ மெரைன் ஆளுங்க எல்லாத்தையுமே அலாட் பண்ணி எப்படியாச்சும் அவளை கண்டுபிடிச்சு கஸ்டடிக்குள்ள கொண்டு வரணும்னு பயங்கரமா தேட ஆரம்பிப்பானுங்க. ஆனா என்ன இருந்தாலும் அவ சின்ன பொண்ணு தானே, அதனால ரொம்ப ஹார்ஷா ட்ரீட் பண்ண வேண்டாம், புடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா போதுங்கிற மாதிரி சொல்லுவான். சோ இப்படி அவன் சொல்லிட்டு இருப்பான். அங்க எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குட்டி பொண்ணு பக்கத்து டோர்ல தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கா. சரி ரைட்டு, மெதுவா எஸ்கேப் ஆயிடலான்னு டோரை திறந்தா கப்பல் டப்புன்னு சரியும். சோ அப்படியே தூக்கி அடிச்சு வெளியில வந்து விழுவா. வெளியில தானே மெரைன் ஆளுங்க எல்லாருமே இருக்காங்க, பாத்துருவானுங்க. பார்த்து பிடிக்கிறக்காண்டி வரட்டிட்டே வருவானுங்களா. ஐயோன்னு சொல்லி அந்த குட்டி பொண்ணை அடிச்சு புடிச்சு அங்க இருக்க கைத்துல எல்லாம் வேகமா ஏறுவா. அப்படி ஏறினவ கப்பல் மேல ஒரு ஸ்பேஸ் வச்சிருப்பாங்களே, அதான் தூரத்துல என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பாக்குறதுக்காக அதுல போய் ஏறி உட்காந்துக்குவா. கீழே இருந்துட்டு எல்லாம் கத்துவாங்க, வேண்டாமா இல்ல நிக்காத, அது டேஞ்சரான ஏரியா, பேசாம கீழே வந்துரு வந்துருன்னு சொன்னா மட்டும் என்ன வரவா செய்வா. அதனால பொறுமையா மேல போய் காப்பாத்திடலான்ட்டு ஏறுவானுங்களா. அவ என்ன பண்ணுவா, அங்க இருக்க கத்தி எடுத்து அந்த கைத்த பூரா தூற்றுவா. அந்த சப்போர்ட்ல தான் அது நின்னுட்டு இருக்கு. அதை அத்து விட்டோடனே அப்படியே சரிஞ்சடிச்சு புதடியில விழும். இந்த பாய்மரம் சரிஞ்சா அந்த கப்பலோட டைரக்ஷனும் மாறும், கப்பலும் சரியும் இல்ல. பாவம் அந்த குட்டி பொண்ணு ரொம்ப பயந்து கத்த ஆரம்பிச்சிருவா. ஏன்னா கப்பலே மொத்தமா ஒரு சைடா சரிஞ்சிட்டு போகுது. எல்லாருமே பேலன்ஸ் இல்லாம கடல்ல போய் விழுந்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் கப்பல்ல இருந்த லைஃப் போட்டு கடல்ல ஸ்ட்ரைட்டா போய் விழுந்திருக்கும். மேல இருந்து பார்க்கும்போது இந்த குட்டி பொண்ணுக்கு ஸ்ட்ரைட்டா இருக்குமா, எப்படியாச்சும் அதுல குதிச்சு எஸ்கேப் ஆகணும்னு தோணுது. ஆனா அவ்வளவு ஹைட்ல இருந்து குதிக்கும் போது கொஞ்சம் பீதி இருக்கும்ல, அதனால மனசுல அவங்க தாத்தாவை நினைச்சு தைரியத்தை வர வச்சுட்டு அப்படியே குதிக்க ரெடியா நிப்பா. சுத்தி பாத்துட்டு இருந்த மெரைனாளுக்கு தெரிஞ்சு போச்சு ஏதோ பெருசா பண்ண போறான்னு. அதனால வேண்டாமா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சர்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அந்நேரம் கப்பலோட சேர்ந்து அந்த பாய்மரமும் அப்படியே சரியுமா அந்த லைஃப் போட்டுக்கு இன்னும் பக்கத்துல போவா. இதுதான் கரெக்டான டைம்னு அப்படியே ஒரு ஜம்ப் ஸ்ட்ரைட்டா அந்த லைஃப் போட்டுக்கே போவா. இங்க இவங்க கப்பல் அப்படியே சரியும். அப்படியே கட் பண்ணா இந்த மேட்டர் ஒரு தடித்தாண்டவராயனுக்கு போகுது. ஏதோ ஒரு பெரிய மெரைன் ஆபீசர் போல அவன் எல்லாத்தையும் பச்சை பச்சையா திட்டுவான். ஏன்டா ஒரு குட்டி பொண்ணை கூட பாத்துக்க உங்களுக்கு துப்பு இல்லையான்னு. ஆக்சுவலா அவளை எதுக்கு புடிச்சு வச்சிருக்காங்கன்னா இவங்களுக்கு டிராகனைட்னு ஒண்ணு தேவைப்படுது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரே க்ளூ அந்த குட்டி பொண்ணு மட்டும்தான். அதை ஆக்சுவலா இவங்க பல வருஷமா தேடிட்டு இருக்காங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த குட்டி பொண்ணு இவங்களுக்கு முக்கியம். சோ இப்படி கோட்டை விட்டா கத்து கத்துன்னு கத்த தானே செய்வான். அப்ப அந்த தடிப்பைய எரிக்குன்னு ஒருத்தனை கூப்பிடுவான். அவன்கிட்ட என்ன சொல்லுவானா, இம்மார்டாலிட்டி அடையிற ஒரே ஒரு க்ளூவை என்னால விட முடியாது, எப்படியாச்சும் கண்டுபிடிச்சாகணும், அதனால அந்த வேலையை நீ தான் செய்யணும்னு இந்த எரிக்க அந்த மெரைன் அளவு கூட அனுப்பி விடுவான். ஆனா அவன் ஏதோ கான்ட்ராக்டுக்கு வேலை பார்க்கறவன் போல, ஒருத்தங்களை ட்ராக் பண்றதெல்லாம் நம்ம டீல்ல இல்லவே இல்லாம்பானா. அந்த தடியன் கத்துவான், ஏன்டா கிறுக்கு பயல, உனக்கு வேணுங்கிற அமௌண்ட்டை நான் பே பண்ணிட்டு தானே இருக்கேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் உன்னை ஹையர் பண்ணதே, இந்த க்ளூவை மட்டும் விட்டா உன்னையே நான் ஊதி தள்ளிடுவேன் ஓகேவான்னு கேப்பான். அவனுக்கு வேற வழி இல்ல. புரியுது புரியுது, நான் போய் தொலைறேன் கமாண்டர் நெல்சன் ராயல், ஒன்னு பஞ்சாயத்துலன்னு போவான். அப்ப இந்த தடிமாட்டு பைய பேரு நெல்சன் ராயல். அதே நேரம் இங்க நம்ம லூஃபி கேங்க காட்டுறாங்க. அப்படியே கப்பலை ஊட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. லூஃபிக்கு செம ஆர்வம், கிராண்ட் லைனுக்கு போயிட்டோமா இல்லையான்னு. ஆக்சுவலா இவங்க லாக்டவுனை விட்டு வந்து 2 நாள் ஆச்சு. சோ இன்னும் கிராண்ட் லைனுக்கு போய் சேர கொஞ்ச நாள் ஆகுமாமா, அது வரைக்கும் பொறுமையா இருந்தவன அவனும் சரி ஓகேம்பா. இதுக்கு முன்னாடி எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த வெதர்ல மாட்டி சிக்கி சின்ன பின்னமா எஸ்கேப் ஆயிட்டாங்க. இப்ப வெதர் பார்க்க ரொம்பவே நல்லா இருக்கு. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது உசோப்பு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டே இருப்பானா. அப்ப தூரத்துல ஒரு இடத்துல மட்டும் காக்கா கண்ட மினிக்கு பறந்துகிட்டு இருக்கும். என்ன இது, ஏதோ தண்ணியில பெருசா இருக்குதே, சரியில்லை என்ன ஒருவேளை பெரிய சைஸ் மீனா இருக்குமோன்னு பாப்பாங்க. ஆனா உசோப் அவன் காகிள்ஸ வச்சு செக் பண்ணி பார்க்கும்போது அது ஏதோ சின்ன போட்டு. ஆனா இந்த சீ பேர்ட்ஸ் எல்லாமே ஃபிஷ்ஷுக்கு மேலதான் பறந்துகிட்டு இருக்குமாமா. அப்படின்னா ஃபிஷ்ஷா தான் இருக்கும்னு சொல்லி லூஃபி செம ஹாப்பியா இன்னைக்கு லஞ்சுக்கு செஞ்சிட வேண்டியதான்னு சொல்லி அவன் கையை ஸ்வைன்னு நீட்டி அலேக்கா புடிச்சு இழுப்பான். எல்லாத்துக்கும் செம ஹாப்பி. நம்ம பையன் பாடி இப்படி கண்டமேனிக்கு நீளமாகறதுனால எல்லாமே ஈஸியா முடிஞ்சிருது இல்ல. அங்க பார்த்தா அந்த பொண்ணோட கப்பல் கொஞ்சம் கொஞ்சமா முங்கிட்டு இருக்கு. பாவம் அந்த குட்டி பொண்ணு மயக்கத்துல இருக்கா போல. லூஃபி அது மீனுன்னு நினைச்சு அலேக்கா புடிச்சு இழுப்பானா. அவன் கையை வர்ற வேகத்துக்கு கண்டிப்பா ஸ்டாப் பண்றது ரொம்பவே கஷ்டம். அதனால உசாரா சஞ்சி எஸ்கேப் ஆயிருவான். ஆனா ஜோரோ நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பானா. வந்த வேகத்துல ஒரே அடி அப்படியே கடலுக்கு மேல பிளைங்லயே போய் போத்துன்னு விழுவான். பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாரிப்பா ஜோரோன்னு வேற. அப்புறம் என்ன பயல கைத்த போட்டு மேல தூக்குவாங்க. அந்த பொண்ணை பார்த்தா பேன்னு கிடப்பா. என்ன புள்ள சாப்பிட்டுருக்க மாட்டான்ல, பசியில இருந்திருப்பா போல, அதனால பேன்னு கிடப்பா. லூஃபிக்கு இவ ஒருவேளை மீன் பிடிக்கிறவளா இருப்பாளோன்னு ஒரு சின்ன டவுட். ஆனா இவளை பார்த்தா என்ன மீன் பிடிக்கிற பொண்ணு மாதிரியா இருக்கு. அப்புறம் எப்படி இந்த குட்டி பொண்ணு அந்த சின்ன போட்ல இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து மாட்டியிருக்கான்னு தெரியலையே. சரின்னு சொல்லிட்டு அவளை உள்ள தூக்கிட்டு போயிருவாங்க. கட் பண்ணா மயக்கத்துல இருந்தவன் சாப்பாடோட வாசத்துல சும்மா அடிச்சு புரண்டு எந்திரிப்பான். முன்னாடி உசோப்பு இருந்திருப்பான் போல, ஒரே இடி, அவளாதான் தெரிச்சிருவான். அதுக்கப்புறம் நம்மி எல்லாம் பார்த்துட்டு பரவாயில்லையே சீக்கிரமாவே எந்திரிச்சிட்ட, ஏதாச்சும் அடிபட்டுருச்சா என்னன்னு விசாரிப்பாங்க. அந்த பொண்ணு அப்படியே மேல கீழேன்னு அங்க இங்கன்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு தப்பு ஸ்டோன்னு செம ஹாப்பி. நமி ஏதாச்சும் பஞ்சாயத்தானி கேப்பா. ஏன்னா இவ வந்தது சாதாரண ஒரு படகுல, உன்னோட ஷிப்ல ஏதாச்சும் பிரச்சனையா, உன் பேர் என்னன்னு விசாரிப்பா. ஆனா அந்த பொண்ணு விவரம், என் பேர் என்னன்னு கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி உங்க பேர் என்னன்னு சொல்லுங்கம்பா. உடனே சிரிச்சுக்கிட்டே அவ பேரு சஞ்சய் பேருன்னு எல்லாத்தையுமே இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவா. பாவம் நம்ம உசோப்பு வாங்கின அடியில பேன்னு கிடப்பான். லூஃபி இருந்துகிட்டு நான் தான் இந்த பைரட் ஷிப்போட கேப்டன் சொல்லுவானா. உடனே அந்த புள்ளைய தூக்கி வாரி போடும். எது இவங்க எல்லாரும் பைரட்ஸான்னு, அதுவும் கிராண்ட் லைனுக்கு போறோன்னு வேற சொல்லுவாங்களா. அப்படியே வாய பொலந்தா அமேனிக்கு உட்கார்ந்துட்டு இருப்பா. ஏமா என்னாச்சு அசையாம உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு கேட்டா ஜோரோக்கு டவுட், இவளை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்றதுன்னு. சரி அதை நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு விட்டுருவாங்க. அப்படியே நைட் ஆகுது. அவ ஒரு ரூம்குள்ள முக்காட போட்டு உட்கார்ந்து புலம்பி தள்ளிட்டு இருப்பா. பெரிய பிரச்சனையா இருக்கேன்னு நேவி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆனா இப்ப அதுக்கு மேல பெரிய பஞ்சாயத்தான பைரட் கிட்டயே வந்து மாட்டிக்கிட்டா. போயும் போயும் இப்படியா நான் வந்து மாட்டணும்னு நம்ம ஆளுங்க அத்தனை பேரையும் அப்படியே கொடூரமா யோசிச்சு பாப்பா. ஏன்னா பைரட்ஸ்னா கொஞ்சம் பயங்கரமா தானே இருப்பாங்க. அந்த ஒரு வீதி வயிறு வேற கடமுட கடமுடன்னு கத்திக்கிட்டே இருக்கு. ஏன்னா புள்ள எதையுமே சாப்பிடல. சரி எதையாச்சும் சாப்பிடலான்னு சொல்லிட்டு நேரா ஃப்ரிட்ஜ் கிட்ட போனா டப்புன்னு ஒரு கம்பி வந்து அடிக்கும், பேன்னு கத்துற சவுண்டு. பார்த்தா அந்த புள்ளைக்கு எதுவும் ஆகல, அவ பயத்துலதான் உட்காந்துட்டு இருக்கா. உடனே சஞ்சி வந்து லைட்டா போட்டு மறுபடியும் வந்து மாட்டிட்டியான்னு கேப்பான். என்னடான்னா டிராப்ல மாட்டினது நம்ம லூஃபி. அட ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்க சாப்பாடெல்லாம் இந்த மாதிரி திருட்டுத்தனமா அதை எடுத்து தின்னுறான், அதனால இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கானாமா. அவன் ஓகே நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு அந்த பொண்ணை பார்த்து கேட்டவொன்னே அவ அப்படியே பதறுவா. அதுக்கப்புறம் லூஃபிக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு உனக்கு ஏதாச்சும் வேணும்னா சொல்லு நான் செஞ்சு தர்றேன், எதுக்குடா இப்படி தேவையில்லாம சாப்பாடை திருடி திங்கிற, இனிமேட்டு இந்த வேலையை பண்ணாத என்ன உடனே நீங்க பசிக்குது என்ன பண்றதுன்னு வளைச்சு வளைச்சு திம்பான். சஞ்சய் அவளுக்கும் சேர்த்தி தான் சாப்பாடு வச்சிருப்பான். ஆனா அந்த புள்ள சாப்பிட மாட்டேன்னு மூஞ்ச திருப்பிக்குவா. ஏமா மத்தியானத்துல இருந்து சாப்பிடவே இல்ல, சாப்பிட வேண்டியதானே, பாய்சன் ஏதாச்சும் கலந்துருப்போன்னு பயமா, அதெல்லாம் ஒரு பஞ்சாயத்தும் இல்ல சாப்பிடு, அப்படி நீ மட்டும் சாப்பிடலன்னா அந்த ஆப்போசிட்ல இருக்கானே லூஃபி மண்டையன் அவன் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுவான்னு சொல்லுவான். உடனே லூஃபி அவன் சாப்பாடை சாப்பிட்டு முடிச்சுட்டு உனக்கு வேண்டாமா நானே சாப்பிட்டுக்கிறேன்னு அவ தட்டுல கைய வைப்பான். போடா கொய்யாலன்னு டப்புன்னு எடுத்து அந்த சூப்பை குடிப்பா. செம டேஸ்ட், அதனால தானே நாங்க சஞ்சயை கூப்பிட்டே வந்தது, அவன் தான் செமையா குக் பண்ணுவானேம்மா, இந்த மாதிரி ஒரு டேஸ்டியான ஃபுட்டை இது வரைக்கும் அவன் சாப்பிட்டதே இல்லையாமா இழிச்சுக்கிட்டே சொல்லுவா. உடனே அத்தனை நேரத்துக்கு ஹாப்பி, எப்படியோ ஒரு வழியா அவ சிரிச்சிட்டான்னு. அப்புறம் லூஃபியை புடிச்சு பச்சை பச்சையா திட்டுவாங்க, மறுபடியும் நீ சாப்பிட போயிட்டியாடான்னு. தலைவர் மத்தியானம் சரியா சாப்பிடலையாமா, சாப்பிடல சாப்பிடலன்னு ரெண்டாண்டா சோத்த தின்னுட்டு மறுபடியும் பசிக்குதுன்னு திங்கிறான். இத சொன்னா அவ்வளவா தின்னு யோசிப்பான். உடனே நமி சொல்லிடுவா, நாங்க பைரட்டுன்னு சொன்ன உடனே நீ பயந்துட்டியா, அதெல்லாமே கரெக்ட் தான், ஆனா நீ நினைக்கிற மாதிரி பைரட் எல்லாம் நாங்க கிடையாதுன்ன உடனே அந்த குட்டி பொண்ணு அப்ப நீங்க விற்க மாட்டீங்களான்னு கேப்பா. விற்காதா அதெல்லாம் பண்ண மாட்டோம்னு உடனே ஜோரோ கிண்டல் பண்ணுவான், உங்க எல்லாத்தோட மூஞ்சியை பார்த்தா அவன் பயந்துட்டா, பாவம் புள்ளைய இப்படியா பயமுறுத்துவீங்கன்னு கேப்பான். சாருக்கு இங்க என்ன வாழுதுன்னு உசோப்பு மூஞ்ச இழுத்து இழுத்து காட்டுவானா. அவ்வளவுதான் காண்டாயி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி லூசுத்தனமா சண்டை போட்டுட்டு இருப்பானுங்க. அப்படியே அவங்கள பார்க்கும்போது இந்த குட்டி பொண்ணுக்கு சிரிப்பா வரும். நமி தெளிவா சொல்லிடுவா, நீ நினைக்கிற மாதிரி பைரட் ஷிப் எல்லாம் இது கிடையாது, இது டோட்டலாவே வேற, நீ பார்த்து பயப்படவே வேண்டான்னு. அப்புறம் என்ன அந்த புள்ளைக்கு செம ஹாப்பி, இன்னொரு பிளேட் சாப்பாடு வைங்கன்னு நைட்டு சாப்பாடை போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து கட்டுறதோட லூஃபி ஜோரோ உசோப்புன்னு எல்லாருமே பயங்கரமா கப்பல்ல வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைம் கப்பல்ல திடீர்னு பட்டால்னு ஒரு பிளாஸ்ட், எல்லாம் என்னாச்சு என்னாச்சுன்னு பதறி போய் பார்த்தா அந்த குட்டி பொண்ணு தான் கதவை திறந்துட்டு வருவா. உள்ள இருந்து ஒரே புகையா கிளம்பும். என்ன பண்ணா என்னன்னு கேட்டா இவங்க எல்லாத்துக்கும் அவ சாப்பாடு ரெடி பண்ணாலாமா, பிரேக்ஃபாஸ்ட் ரெடி எல்லாம் சாப்பிட வாங்கன்னு வேற கூப்பிடுவா. லூஃபிக்கு செம ஹாப்பி, ஐ சாப்பாடு ரெடியான்னு. ஜோரோக்கு தான் லைட்டா டவுட் ஆகும், பிரேக்ஃபாஸ்ட் ஏன்டா பிளாஸ்ட் ஆச்சுன்னு. சரி பரவாயில்லன்ட்டு போய் பார்த்தா சாப்பாடு அப்படியே கருகி போய் கண்டமாய் கிடக்கும். ஏமா நீயா இத பண்ண, பார்க்கவே வித்தியாசமா இருக்குன்னு கேட்டோன்னு சந்தோஷத்துல சிரிப்பா. என்ன ஒரு அற்புதம். சரின்ட்டு சஞ்சி பாத்திரம் எல்லாத்தையும் பார்ப்பான். பேப்பர் மாதிரி கண்ணா பின்னான்னு கசங்கி கிடக்கும். லாரியை விட்டு ஏத்துனா கூட நசுங்காத பாத்திரத்தை இந்த குட்டி பொண்ணு சமைக்கிறேன்னு நெளிச்சு வச்சிருக்கா. இதுல வேற இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் அவ பண்ணுவாளாமா. இது வரைக்கும் நீ பண்ண ஹெல்ப் போதும் தாயிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஜோரோ இத சாப்பிடலாமான்னு யோசிப்பான். உடனே நமி என்ன டவுட்னு கால்ல ஒரு மிதி வைப்பாளா. உடனே டப்புன்னு வாய பொளப்பான். அப்படியே சாப்பாடை வாய்க்குள்ள தட்டி மூடிடுவா. உசோப்பு இத சாப்பிட்டா என் உசுருக்கு எந்த ஆபத்தும் இருக்காதே, நம்பி சாப்பிடலாமான்னு கேட்பான். இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போது லூஃபி அங்க தின்னு பார்த்துட்டு பரவாயில்லையே சாப்பாடு சூப்பரா இருக்கும்பா. அந்த பொண்ணுக்கு செம ஹாப்பி. சஞ்சயா தான் சொல்லுவான், அப்பியரன்ஸ் என்னதான் பேடா இருந்தாலும் அந்த பொண்ணு உங்களுக்காண்டி செஞ்சிருக்கால, அதனால சாப்பிட்டு பாப்போம்னு சாப்பிடுவாங்க. சரியான காரம் யாராலையும் திங்க முடியல. ஒரு வாய்க்கே மூஞ்சி இப்படி போயிருச்சு. ஆனா ஜோரோக்கு வாயில ஒரு பிளேட்டை தட்டி விட்டாலே அவன் நிலைமை அப்படியே மொத்த கப்பலுமே கதறு கதர்னு கதறி தண்ணிய காட்டுத்தனமா குடிப்பாங்க. உடனே அந்த பொண்ணு ஏன் சாப்பாடு நல்லா இல்லையான்னு ஒரு வாய் எடுத்து வச்சு பாப்பா. சரியான காரம். ஐயோ நான் தப்பான சீசனிங்க போட்டுட்டனே.
ரைட்டானதை போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்குமேனு சொன்ன உடனே சஞ்சிக்கு சிரிப்பா வரும். இந்த மாதிரி குக்கிங்ல எப்பவுமே மிஸ்டேக் எல்லாம் நடக்கிறதானே, அடுத்த டைம் இந்த மாதிரி பண்ணினா கரெக்டா பண்ணிரு, ஒன்னும் பஞ்சாயத்துலன்னு சஞ்சி எல்லாத்துக்கிட்டையும் சாப்பாடு வேஸ்ட் ஆகாம சாப்பிட சொல்லுவான். ஏன்னா இவங்களுக்காண்டி ஆசாசையா அவ பண்ணியிருக்கா, சோ அதை வேஸ்ட் பண்ண கூடாது இல்ல. சரின்ட்டு இப்பதான் அவ பேரை கேட்பாங்க. அவ அப்பிசும்பா. இப்ப என்னன்னா சாப்பாடை யாருமே வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவளுக்காண்டி சாப்பிடணும்னு சொன்ன உடனே சாப்பிட முடியாம சாப்பிடுவாங்க. ஆனா லூஃபி வெளுத்து கட்டிட்டு இருப்பான். நமி கிட்ட மட்டும் ஸ்பெஷலா போய் இப்போதைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு, உனக்கு ஸ்பெஷலா நான் தனியா சாப்பாடு செஞ்சு தரேன்பா. உடனே அப்பீஸ்க்கு ரொம்ப ஃபீலிங் ஆயிரும். நான் ஒன்னும் அந்த அளவுக்கு பெஸ்டா எல்லாம் குக் பண்ண மாட்டேன், இது அவ சொல்லிதான் தெரியணுமா. பட் அந்த குட்டி பொண்ணுக்கு என்ன ஆசைனா நம்ம ஆளுகளுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும்னு. உடனே நமி என்ன சொல்லுவா, இப்படி நீ யோசிச்சதே நல்ல விஷயம் தான், கவலைப்படாதேன்னு. சஞ்சி இனிமேட்டு இந்த குக்கிங் வேலையெல்லாம் நீ பார்க்க வேண்டாம், அதுக்கு தான் நான் இருக்கேன், அதான் நான் பாத்துக்கிறேன். இன்னும் இந்த கப்பல்ல ஏகப்பட்ட வேலை இருக்கு, சோ அந்த வேலைக்கு வேணா போய் ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி சொல்லுவானா. அவளும் ஓகே நீருவான். என்ன லூஃபி தான் சாப்பாடு சூப்பரா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டுட்டே இருப்பான். அவன் தான் எதை கொடுத்தாலும் திம்பானே. இதுல வேற அடுத்த டைம் பார்பிக்யூ சாப்பிடணும்னு வேற சொல்லுவான். சோ இப்படி எல்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த அப்பீஸ் பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. ஏன்னா இப்பதானே அவன் நம்ம ஆளுங்க கூட செட் ஆயிட்டா. சரி கடல்ல எதுக்கு சுத்திட்டு இருந்தா என்ன மேட்டர் என்னன்னு கேட்ட உடனே அவன் நடந்த மேட்டர் எல்லாத்தையும் சொல்லுவா. நான் இந்த மாதிரி நேவி ஷிப்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டேன், அதுவும் 3 நாளைக்கு முன்னாடிம்பா. நம்ம ஆளுகளுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவளை பார்த்தது ஒரு சின்ன படகுல. இந்த குட்டி பொண்ணுக்கு செம தில்லு தானே. சரி இப்ப நேவி ஷிப்ல இருந்து எஸ்கேப் ஆகி வந்திருக்கான்னா அங்க அவளை ஒரு கெஸ்டா வைக்கல அப்படித்தானே அர்த்தம். நீ என்ன அவங்களுக்கு வில்லனா இல்ல சூப்பர் வில்லனா அப்படி இப்படின்னு கேட்ட உடனே உடனே காட்டுத்தனமா கத்துவா, நான் ஒன்னும் அந்த மாதிரி எந்த தப்புமே பண்ணலன்னு. அப்புறம் என்ன மேட்டர்னா அதை சொல்ல முடியாத நிலைமையில இருக்காலாமா. உடனே சஞ்சியும் ஃப்ரீயா விடுங்க, அந்த பொண்ணுக்கு சொல்ல புரியலன்னா நம்ம ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, ஃப்ரீயா விடுங்கன்னு உடனே எல்லாரும் ஓகேன்னு விட்டுருவாங்க. சரி அட்லீஸ்ட் நீ எங்க இருந்து வந்தேன்னு மட்டுமாச்சும் சொல்லுன உடனே அவ வார்ஷிப் ஐலாண்டும்பா. அப்படி ஒரு ஐலாண்டான்னு நமிக்கே ஷாக்கு. அப்பனா அவளுக்கே தெரியாதான்னு கேட்ட உடனே இருங்க செக் பண்ணி பாக்குறேன்னு அவ மேப் எடுத்து செக் பண்ண ஆரம்பிப்பா. சரி அந்த ஐலாண்டுக்கு ஏன் வார்ஷிப்னு பேர் வச்சாங்கன்னு கேட்டா அந்த ஐலாண்ட பார்த்தா வார்ஷிப் ஷேப்லயே இருக்குமாமா, அதனால அப்படி ஒரு பேரு. அந்த ஐலாண்டும் வேற எங்கேயும் இல்ல, கிராண்ட் லைனுக்கு பக்கத்துல தான் இருக்கு. ஆனா இவங்க இருக்கிறது இந்த இடம், அவ்வளவு ஒண்ணு டிஸ்டன்ஸ் இருக்க மாதிரி எல்லாம் தெரியல. உன்னை என்ன அந்த ஐலாண்டு கொண்டு போய் விடணுமான்னு கேட்பாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க இல்லாட்டி கிராண்ட் லைனுக்கு தானே போறாங்க. அந்த பொண்ணுக்கும் அவ ஐலாண்டுக்கு போகணும்னு தான் ஆசை. ஆனா தேவையில்லாம இவங்களை தொல்லை பண்ண மாதிரி இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவா. பட் இருந்தாலும் எனக்கு ஐலாண்டுக்கு போகணும்னு தான் ஆசை, என்ன மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப செல்ஃபிஷா பேசுறேன்னு ஃபீல் வேற பண்ணுவா. இன்கேஸ் என்ன எங்க ஐலாண்ட்ல கொண்டு போய் விடுறீங்கன்னா நான் இந்த ஷிப்ல என்ன வேலை சொன்னாலும் செய்யறேன்பா. உடனே நமி கிண்டலா, ஐயோ நாங்க அப்படி போனா எங்களுக்கு ரொம்ப தலைவலியாச்சே, எங்க ஷிப் எல்லாம் அப்படி போகாதன்னு அப்படியே சோகமாவாளா. உடனே நமி சிரிச்சுக்கிட்டே, ஆக்சுவலா உங்க ஐலாண்டுக்கு போய் நாங்க கிராண்ட் லைனுக்கு போனா எங்களுக்கு சுத்துதான், ஆனா எங்களுக்கு ஒன்னும் அவசரம் எல்லாம் இல்ல, அதனால உன்னை விட்டுட்டே போறோம், ஒன்னும் பஞ்சாயத்து இல்லம்பா. லூஃபி கிட்டையும் கேப்பா உனக்கு ஓகேவான்னு. அவன் எல்லாம் எந்த பஞ்சாயத்தும் இல்லன்னிருவான். ஏன்னா கிராண்ட் லைன் ஒன்னும் அவ்வளவு தூரத்துல எல்லாம் இல்ல, ஓரளவுக்கு கிட்டக்க வந்துட்டாங்க, அதனால கொண்டு போய் விட்டுறோங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த பொண்ணுக்கு செம ஹாப்பி. நிஜமாவே வார்ஷிப் ஐலாண்ட்ல கொண்டு போய் என்ன விட போறீங்களான்னு. உடனே thank you thank you தேங்க்யூன்னு சந்தோஷமா இருக்குன்னு குதி குதின்னு குதிப்பாளா. எல்லாத்துக்கும் இந்த குட்டி பொண்ணு சிரிக்கிறத பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். உடனே அவன் சந்தோஷம் தாங்க முடியாம இந்த சந்தோஷத்தோட சந்தோஷமா நான் உங்க எல்லாத்துக்கும் வகை வகையா டிஷ் செய்ய போறேன்பா. ஐயோ கடவுளே அதெல்லாம் வேண்டாமான்னு எல்லாம் பதறுவாங்க. அதே நேரம் இங்க மெரைன் ஆளுங்க அந்த குட்டி பொண்ணை வெறி கொண்டு தேடிட்டு இருக்காங்கல்ல, அவங்க தூரத்துல ஒரு பைரட் ஷிப் போனா பாத்துருவாங்க. அதுலயே அந்த ஷிப்ல மஞ்சா கலர் தொப்பி போட்ட ஒரு எலும்பு கூடு சிம்பல் இருக்காமா. அப்ப அது யாரோட கப்பலு?
நம்ம லூஃபியோட கப்பல். எப்படியும் இவனுங்கெல்லாம் ஒரு டம்மி பைரட்ஸா தான் இருப்பாங்க, அதனால விட்டுலாங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா அங்க ஒருத்தன் அந்த கப்பலோட தொப்பியை வச்சே கண்டுபிடிச்சிட்டான் அது லூஃபியோட கப்பல்னு. அவனுக்கு தான் 30 மில்லியன் பெரி பவுண்டி இருக்கே அப்படின்னா ஊரே வலவீசி தேடிட்டு இருக்க ஒத்தாள் அவன் தான். இப்போதைக்கு இவங்க கண்டபடி தேடினாலும் கண்டிப்பா அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். மேபி இப்ப அவ வேற யாருக்கிட்டயாச்சும் இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. அதனால அவளை பிடிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப அந்த ஷிப்பை பிடிக்கலாங்கிற மாதிரி ஆர்டர் போடுவான். ஏன்னா இவங்க கமாண்டர் கையில கிடைச்ச ஆளை விட்டா கண்டிப்பா காண்டாவான்னு சொல்லி இந்த கொடுகு மண்டை நம்ம லூஃபியோட ஷிப்பை பிடிக்க சொல்லிடுவான். அதே நேரம் இங்க நமிக்கு ஃபீலிங்கே சரியில்லை, ஏதோ வினோதமா நடக்க போதேன்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிப்பா. உசோப்பு சொல்லிடுவான் நம்மளை நோக்கி ஒரு நேவி ஷிப் வந்துகிட்டு இருக்குன்னு. அட ஒண்ணுன்னா பரவாயில்ல, வர்றது 3 நாளுன்னு எக்கச்சக்கமா இருக்கு. அதை பார்த்துட்டு நமிக்கே செம ஷாக்கு. பின்ன இந்த மாதிரி இடத்துல அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் ஒண்ணும் புரியல. உடனே லூஃபி வந்து பார்த்துட்டு அவங்க என்ன என்ன தேடி தான் வர்றாங்களான்னு கேட்பான். நம்ம ஆளுகளை நேவி துரத்துறது சகஜம் தான். ஆனா அந்த குட்டி பொண்ணு ரொம்ப ஷாக் ஆவா. ஏன்னா இவ தப்பிச்சு வந்தது அங்க இருந்து தானே. இதுல மறுபடியும் வந்து புடிச்சாங்கன்னா டண்டனக்கா தான். லூஃபிக்கெல்லாம் செம ஹாப்பி, வாவ் என்ன தேடி இத்தனை பேர் வர்றாங்களான்னு. ஆனா அந்த குட்டி பொண்ணு பயந்து போய் பேக் அடிப்பாளா. ஏமா என்னாச்சுன்னு கேட்ட உடனே அவங்க எல்லாம் பிரான்ச் 8 சேர்ந்தவங்க, நான் அவங்க கிட்ட இருந்தா எஸ்கேப் ஆகி வந்தேன், இப்ப மறுபடியும் அவங்க கிட்ட மாட்டணுமா, நான் என்ன பண்றது, ஐயோ எனக்கு பீதி ஆகுதுன்னு பயப்படுவா. நம்ம ஆளுங்க முழிப்பாங்க என்னடா நடக்குதுங்கன்னு. ஆனா அதே நேரம் இங்க மெரைன் ஆளுங்க நல்லா ஜூம் பண்ணி கண்டுபிடிச்சிருவானுங்க இவங்க தேடுற பொண்ணும் அதே கப்பல்ல தான் இருக்குன்னு. முடிஞ்சு போச்சா. உடனே அந்த கொக்கி மண்டையன் பாத்தீங்களா நான் சொன்னது சரியா போச்சு, நான் தான் கரெக்டா சொன்னேன்னு அவனையே அவன் பில்டப் பண்ணிக்குவான். இப்ப என்னன்னா அந்த பொண்ணு கிட்ட தான் அந்த எலிக்சர் ஆஃப் இம்மார்டாலிட்டின்னு சொல்ற டிராகனைட்டோட க்ளூ இருக்கு. சோ இந்த டைம் அவளை தப்பிக்க விட்டுட்டா அவ்வளவுதான், இவங்க கமாண்டர் நெல்சன் இவங்களை பொல பொலன்னு பொளந்து கட்டிடுவான். அதனால புடிங்கன்னு சொன்ன உடனே சார் ரைட் எல்லாம் கெனானை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு பதறுவாங்க. நல்ல வேளை அந்த குண்டு அவங்கள கப்பலை சுத்தி சுத்தி போய் விழுமே தவிர கப்பல்ல வந்து விழல. அதுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, இந்த மாதிரி உங்க கப்பலை ஒழுங்கா ஸ்டாப் பண்ணுங்க, இல்லைன்னா அடுத்த ஷாட் உங்க கப்பலை அடிச்சு மொத்தமா காலி பண்ணிடுவோன்னு. அதாவது வார்னிங் கொடுக்குறாங்க. ஆனா இப்ப ஸ்டாப் பண்ணா சண்டை போட்டே ஆகணும். சோ என்ன பண்ணலாம்னு லூஃபி கிட்ட தான் கேட்பாங்க. சண்டைனாலும் சரி எஸ்கேப் பண்ணணும்னாலும் சரி எல்லாத்துக்குமே ஓகேங்கிற மாதிரி சொல்லுவாங்களா. லூஃபி எப்பவுமே சண்டை தானே ப்ரிஃபர் பண்ணுவான். சோ அதை சொல்ல வர்றதுக்குள்ளேயே உசோப்பு இடையில பூந்து நிறுத்துங்கடா கிறுக்கு பள்ளிகளா, அறிவு கட்டத்தனமா போய் சண்டை போட போறீங்களா, பேசாம இருடான்னு கத்திட்டு இருப்பான். அப்ப நம்ம சஞ்சய் அந்த குட்டி பொண்ணை அடியில கேபின்ல போய் ஒளிஞ்சுக்க சொல்லுவானா. அவ பின்னாடி நின்னுட்டு இருக்க பேர்டையே குரு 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 குருன்னு பாத்துட்டு இருப்பா. ஏமா என்னாச்சு, ஒன்னும் பயப்படாத, நம்ம ஃபுல் ஸ்பீட்ல எஸ்கேப் ஆயிடலாமா. ஆனா அவன் பெருசா காத்தடிக்க போகுதுன்னு சொன்னா சோ மிச்சத்தை நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லுவாளா. எது ஸ்ட்ராங்கான விண்டா, எதை வச்சு சொல்றான்னு நமி ஷாக்காவா. சரி இப்ப அதை யோசிக்கலாம் டைம் இல்லன்னு சோரோ கிட்ட சவுத் டைரக்ஷன்ல கப்பலை சேல் பண்ண சொல்லுவா. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வேலையெல்லாம் பரபரப்பா சொல்லுவாளா. ஏமா எதுக்காண்டி இவ்வளவு அவசரம் பண்ணுன்னு கேட்டவொடனே இப்ப ஒரு பயங்கரமான சூறாவளி காத்தடிக்க போது அதை யூஸ் பண்ணி நம்ம எஸ்கேப் ஆயிடலாமா, ஏன்னா இப்ப மெரைன் ஆளுகிட்ட போய் சண்டை போட்டாங்கன்னா கண்டிப்பா இவங்க தோக்க வாய்ப்பு இருக்கு, அதனால வேண்டான்னு சொல்லுவாளா. அதெல்லாம் இல்ல நானே காலி பண்ணிடுவேங்கிற மாதிரி லூஃபி முணங்குவான். ஆனா நமி இந்த குட்டி பொண்ணை பார்த்துட்டு செமையா ஷாக்காவா. ஆமா காத்தடிக்க போகுதுங்கிற மேட்ரு எப்படி இவளுக்கு தெரிஞ்சதுன்னு அங்க இருக்க பேர்ட்ஸை பார்த்துட்டு கரெக்டா சொன்னால இங்க மெரைன் ஆளுகளுக்கு தெரிஞ்சு போச்சு நம்மளால கப்பலை ஸ்டாப் பண்ண போறது இல்லன்னு. அதனால செமையா காண்டாகி பொழந்துடலான்னு பேசிட்டு இருக்கும் போதே சும்மா கொடூரமா கொலவெறித்தனமா காத்தடிக்குமா. கரெக்டா நம்மளால அந்த கப்பலுக்கு ஏத்த மாதிரியே பாய்மரத்தை விரிப்பாங்க. அவ்வளவுதான் சும்மா பீச்சுக்கிட்டு போகும். உடனே இங்க இருக்க எல்லாருமே பதறுவாங்க, ஐயோ அந்த பைரட் டப்புன்னு ரூட்டை மாத்திட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு. உடனே அந்த மெரைனோட லீடர் பார்த்துட்டு ஷாக் ஆவான், எது சவுத் சைடு போறாங்களான்னு. அங்க ஏதோ பெரிய ஆபத்து இருக்கு போல, அவங்க என்ன முட்டாளா, அந்த டைரக்ஷன்ல என்ன இருக்குன்னே தெரியாம போயிட்டு இருக்காங்க, லூசா அவங்கன்னு திட்டிட்டு இருப்பான். இந்த கொடுக்க மாட்டேன், யோ கமாண்டரே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கள ஃபாலோ பண்ணி கப்பலை விடுங்களேன்னு கத்திட்டு இருப்பான். இங்க லூஃபிக்கு காத்துல இவங்க கப்பல் சும்மா பயங்கரமா அடிச்சிட்டு போனோம்னா செம ஹாப்பி. ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வேகத்துல போயிட்டு இருக்காங்க. இப்ப நேவியால ஃபாலோ பண்ணி வர முடியல. சோ உசோப்புக்கும் செம ஹாப்பி. யோ ஆமா கூட்டம் முடிஞ்சா வாங்க யான்னு கத்திட்டு கிடப்பான். இங்க அந்த கமாண்டர்லாம் அப்படியே பேய் அடிச்ச மாதிரி இருப்பான். ஏன்னு தெரியல. அந்த கப்பலையும் வேற ஃபாலோ பண்ண முடியலன்னு சொல்லுவாங்களா. அந்த கொடுக்கு மண்டையன் கழுவி கழுவி ஊத்துவான். ஒரு குட்டி போட்டை புடிக்க வக்கில்ல, என்னடா நீங்க எல்லாம் பண்றீங்கன்னு. சின்ன கப்பல்னா ஈஸியா மூவ் பண்ணி கொண்டு போயிடலாம்ல, ஆனா இவங்க கப்பல் எல்லாமே பெரிய கப்பல், அதனால நம்மளால எதுவும் பண்ண முடியலன்னு சொன்ன உடனே காண்டாவான். அப்ப கமாண்டர் கிட்ட அங்க மெரைன் ஆளுங்கெல்லாம் நம்ம இப்படியே போயிட்டு இருந்தோம்னா நம்ம கப்பல்னு இழுப்பாங்க. உடனே அவன் எனக்கு தெரியுது கப்பலை உடனே திருப்புங்கன்னு கத்துவான். உடனே அந்த கொடுக்கு மண்டையன் கத்துவான், ஏன்டா கப்பலை திருப்ப சொல்றேன்னு. அட மெண்டல் பையில நம்ம இப்படியே போனோம்னா காம்பெல்ட்டுக்கு போய் சேர்ந்துருவோம், அதுக்கப்புறம் பஞ்சாயத்து தான்மா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நீ போங்கிற மாதிரி சொல்லுவான். அவன் ஏதோ சீரியஸா சொல்ல வரான். ஆனா அந்த கொடுக்கு மண்டையனுக்கு புரியல. சீரியஸ்னஸ் தெரியாம இந்த மாதிரி காரணத்தை நீ சொல்லிட்டு இருக்க, அதனால அவங்கள ஃபாலோ பண்ணி ஒழுங்கா போன்னு சொல்லுவான். ஏன்னா இவங்களுக்கு எப்படியாச்சும் அந்த பொண்ணு தேவை, அப்படி அந்த பொண்ணை மட்டும் பிடிக்கலன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கன்ஃபார்ம்ங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே அந்த கமாண்டர் எவ்வளவு பெரிய பனிஷ்மெண்டா இருந்தாலும் எனக்கு பரவாயில்ல, ஆனா என்னால கண்டவன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி போக முடியாது, நீ என்ன சொன்னாலும் சரி இதுக்கு மேல கப்பல் ஒரு அடி அவங்கள ஃபாலோ பண்ணி மூவ் ஆகாதுமா. முட்டா பாலுக இவனுங்களை வச்சு ஒண்ணும் பண்ண முடியலன்னு செமையா காண்டாவான். அதே நேரம் இங்க உசோப்பு விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு இருப்பான். நேவியாலெல்லாம் நம்மள ஃபாலோ பண்ண முடியல, கேப்டன் உசோப்பை பார்த்து அங்க பேண்ட்லயே கலீஜ் ஆயிட்டானுங்க போல, சைல்டிஸ் பாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நமிய எல்லாரும் பாராட்டி தள்ளுவாங்க. ஏன்னா அவ தான் விண்ட் அடிக்கும்னு கரெக்டா கண்டுபிடிச்சான்னு. ஆனா ஜோரோ என்னத்தையோ பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பான். இப்ப நம்மளால என்ன பண்ண போறாங்கன்னா அந்த குட்டி பொண்ணோட வார்ஷிப் ஐலாண்டுக்கு போய் அந்த பொண்ணை பத்திரமா விட்டுட்டு அதுக்கப்புறம் கிராண்ட் லைனுக்கு போக போறாங்க. சோ போகலாமான்னு சொல்லி எல்லாம் ஜாலியா பேசிட்டு இருப்பாங்களா. அப்ப நமி ஜோரோவை பார்த்துட்டு என்னடா ஏதோ சீரியஸா எதையோ யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி கேப்பா. இல்ல எனக்கு ஏதோ இமேஜினேஷன் மாதிரியே இருக்கும்பா. என்ன மேட்டர்னு கேட்டா இந்த கப்பல் ரொம்ப நேரமா மூவ் பண்ண மாதிரியே எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்லையாமா. மூவ் பண்ணலையாட்டு மேல பாப்பா அப்படியே அந்த துணி ஸ்ட்ரெயிட்டா தொங்கிட்டு இருக்குமே தவிர அதுல விண்ட் அடிச்ச மாதிரியும் இல்ல. அப்படியே ஜூம் அவுட் பண்ணி காட்டுறாங்க, கப்பல் நகராம அதே இடத்துல அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்டு இருக்குது. உடனே நமி தொண்டைகளையே கத்துவாளா, ஏமா என்ன ஆச்சுன்னு கேட்டா ஆஹா இப்படி வந்து காம்பல்ட்ல மாட்டிட்டமேன்னு நமி பதறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு காடு போட்டு முடிக்கிறாங்க.